ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்கள் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் பார்க்கிறேன். உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த யோகத்துல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய குரு சுக்கிரனுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். கர்ம வினைக்கு அதுக்கு பரிகாரமா நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய ஸ்தலத்தை கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பழகிட்டு போகும்போது நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பாக்குறோம்னா பொதுவா இதுல மெயினான ஒரு யோகம் இருக்கு. கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல மூன்று கிரகம் இணையுது பாருங்க. மூன்று கிரகங்கள் இணைகிறாங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். அதுவும் அரசு கிரகமான சூரிய பகவான் வீட்டுல இணைகிறாங்க. அரசாங்க தொடர்பு கிரகத்துல இணைகிறாங்க. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரக வீட்டுல வந்து இணையும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்கள் யாருக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிங்கத்தை கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த சிங்கமான யோகம் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்மராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. பொதுவா பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க இதுலயுமே தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா சிம்ம ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். எதுலையுமே நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய குணமும் சிம்ம ராசிக்காரங்க தான்.
ஏன்னா அந்த ராசிக்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். அப்ப தைரியமான குணம், தன்னம்பிக்கை, நீதி நேர்மை, இது எல்லாமே கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி சொல்றாங்க. இது ஸ்திர ராசி, ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி. ஒரு தட்ட வாக்கு கொடுத்தாலும் பின் வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. கொடுத்த வாக்கத்தை காப்பாத்தணுங்கிற என்ன மைண்ட் தானே சிம்ம ராசி அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். தைரியமான குணம், தன்னம்பிக்கை எல்லாமே விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு வேலையை இவங்ககிட்ட ஒப்படைங்களேன், அந்த வேலையை நல்லா ஒரு பொறுப்பா எடுத்துக்கொண்டு போவாங்க எல்லா விஷயத்திலையும் சரி. ஆனா பொய் சொல்ல மாட்டாங்க எதுலையுமே. ஒரு கரெக்டா ஒரு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க தான். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரே இடத்துல வேலை பார்ப்பாங்க, பல இடத்துல ஓட மாட்டாங்க. ஒரே இடத்துல வேலை பார்க்கக்கூடிய பக்குவம் மட்டும் இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எந்த பாவத்துல இருக்கார் பாருங்க. நீங்க சிம்ம ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து ஒரே மாதிரி வராது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு லக்னங்கள் மாறி மாறி வரும். அது உங்க விதி ஜாதகத்தை பொறுத்து தான். ஒரு சில பேருக்கு பாருங்க ஆறு மணிக்கு பிறப்பாங்க, எட்டு மணிக்கு பிறப்பாங்க. லக்னத்தை பொறுத்து தான் அந்த சுக்கிர பகவான் வேலை செய்வார். ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் சுக்கிர தசை கண்டிப்பா ஒரு சில பேருக்கு கண்டிப்பா வரும், வராம இருக்காது. அப்படி இருக்கும்போது உங்க சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எந்த எத்தனாம் இடத்துல இருக்காரு, லக்ன அடிப்படையில் அவர் நல்லா வரா கெட்ட வரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கணும். ஒரு சில பேர் நல்லா இருந்தா இப்ப நல்லா டாப்பான யோகத்தை கொடுத்துருவாரு, இதே சரியில்லைன்னா ஒரு பலவீனத்தை கொடுத்துருவாரு. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலையும் கொடுத்துருப்பேன். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆடம்பர விஷயம் எல்லாமே சுக்கிரன் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். இதெல்லாம் அழகான பொருள் இருக்கு பாருங்க, அது எல்லாமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா நீட்டா சென்ட் அடிச்சு நீட்டா பர்சனாலிட்டியா போவார். அதெல்லாம் பாருங்க சுக்கிர பகவான் நல்லா இருப்பார் ஜாதகத்துல. வயது அறுபதா இருக்கும், தோற்றம் முப்பதா இருக்கும். இது மாதிரி தோற்றத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்போ ஒரு மனிதனுக்கு சுக்கிரன்கிறது ஒரு முக்கியமான கிரகம். நம்முடைய ஆசை காம எண்ணத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். சுக்கிலத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இவர் நல்லா இருந்தாதான் நம்முடைய ஆசையெல்லாம் நிறைவேறும். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வேலை வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிரன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு பார்ப்போம். இது ஒரு பொது பலனா பாருங்க. யாருமே சரி கர்மவினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மவினை இறைவன் கொடுத்திருப்பாரு. அதுக்கேற்றாப்புலதான் வேலை செய்யும். அதுக்குதான் பரிகாரங்கள் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க.
அதுக்கேற்றாப்புல நம்ம பயணிக்கும் போது கண்டிப்பா பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல. இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன யோகத்தை தரப்பான்னு பார்ப்போம். கிரக அமைப்பு எங்கெங்க இருக்காங்க பார்ப்போம். உங்க ராசிலே பாருங்க, புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்காங்க சிம்ம ராசியிலே. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார் கன்னி ராசியிலே. ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. எட்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. பத்தாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரியனே உங்க ராசிக்கு வர்றார். ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம், ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுது டோட்டலா. சிம்ம ராசிக்காரங்க சரியான ஒரு எது வந்தாலும் சரி உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும், அவ்வளவுதான். தைரியம் வந்தா எது வந்தாலும் நீங்க ஃபேஸ் பண்ணிடலாம்ல, எது வந்தாலும் நீங்க ஜெயிக்கலாம்ல. அந்த சிந்தனையை கொடுத்துருவார் இந்த சுக்கிர பயிற்சி. நீங்க சுக்கிரனா மாறுறீங்க, அப்ப எல்லாமே வெற்றியா மாறப்போகுது. சிம்மத்துக்கு எது வந்தாலும் சரி, எத்தனை தடை வந்தாலும் சரி, தடைகளை உடைக்கக்கூடிய நேரம் யாருக்கு வருது? சிம்மத்துக்கு வருதுங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையை தான் வரும். தோல்விக்கு வேலை இல்லை. எது வந்தாலும் சரி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வரும். என்ன சொல்லுவாங்க? கண்ட சனி இருக்கும்பாங்க. சிம்ம ராசியை சொல்லி பயன்படுத்துவாங்க, கண்ட சனி இருக்குது. கண்ட சனி என்ன பண்ணும்? இதே சனி பகவான் சரியில்லைன்னா என்ன பண்ணிருப்பாரு? வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்திருக்கும், அவ்வளவுதானே. வேலை பார்க்கறதுல நிறைய ப்ரெஷர் இருக்கும், அவ்வளவுதானே. தாய்மாமன் உறவு, எதிரி பகை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடையில பார்த்திருப்பாங்க. மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்திருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஏன் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பதில் பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, இது மாதிரி நிறைய தடைகளை பார்க்கதான் அந்த சிம்ம ராசிக்கு ஒரு சில பேர் கொடுத்துருப்பாரு. இல்லைன்னு நான் சொல்லலை. யாருக்கெல்லாம் கண்ட சனி சனி பகவான் சரியா இல்லை, ஏன்னா உங்களுக்கு அவர் பகை கிரகம். அப்ப இது மாதிரி சிம்ம ராசிக்கு நிறைய தடையில கொடுத்துருப்பார். பூர்வீக சொத்துல இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, தாய் மாமா உறவுல பிரச்சனை, மாமியார் மாமனார் உறவுல ஒரு தடைகள், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க. மேல உத்தியோகம் நிரந்தரமா அமையல, படிக்கக்கூடிய மாணவ மாணவி எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கல. இந்த நிகழ்வுலாம் நிறைய பேருக்கு பாத்தீங்க. யாரு சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல சிந்தனையே கிடையாது. இப்ப ஜாமீன் போட்டு நிறைய பேர் மாட்டிருப்பாங்க. இப்ப ஒரு விஷயத்துல ஜாமீன் போட்டு மாட்டிருப்பாங்க. கொஞ்சம் உங்களுக்குள்ள மனைவிக்குள்ள கணவனோட ஒரு மன வருத்தம் மாதிரி ஒரு தடைகள் மாதிரி சந்தி, இது மாதிரி நிறைய இதை பார்த்துருப்பீங்க சிம்மராசிக்காரங்க. இது எல்லாமே பாருங்க, பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம்னா பதினேழுக்கு அப்புறம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வாழ்க்கையில சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டதிபதி? மூன்றாம் வீட்டதிபதி, பத்தாம் வீட்டதிபதி. இப்ப உட்கார்றாரு உங்க ராசியில. உங்க ராசியில சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. அப்ப இது பெரிய மிக பெரிய ஒரு யோகம் யாருக்கு வருதுன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், சூரிய பகவான் உங்க ராசி பதினேழுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொந்தமா தொழில் பண்ணுங்க. தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். பொருளாதார வருமானம் பயங்கரமா சேமிப்பு அதிகமா இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியில சுக்கிரன் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியே புதனே உங்க ராசி மேல இருக்கிறாரு. அப்ப வருமானங்கள் பயங்கரமா இருக்கும். இடம் சம்மந்தப்பட்டது வாங்குறது, பூமி சம்மந்தப்பட்ட வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமுமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில கிடைக்க போகுது. பார்த்துக்குங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு பெருங்கொண்ட பணம் கண்டிப்பா கிடைக்கும். டாக்குமெண்ட், இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் இருக்கு பாருங்க. இடத்தால பிரச்சனை, பூமியால பிரச்சனை, வண்டியால பிரச்சனை, வாகன இடத்துல எல்லாமே ஒரு பிரச்சனையா பார்த்தீங்க பாருங்க. அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நல்லா சாதகமா வந்து நிறைய அனுகூலமா வர்றது உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு பாருங்க சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார். யாருக்கு? சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பாருங்க, வேலையே கிடைக்கல, வேலை தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, தாமதம் ஆகுது, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு கிடைக்கலன்னு சொல்றாங்க. அவங்களாம் கண்டிப்பா இப்ப கிடைக்கும் வேலை உத்தியோகம், நிரந்தரமா சாதகமா வேலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வேலையா கிடைக்கும். பார்க்குற சூப்பர் வேலையை நல்லா அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. இப்ப பிடிச்ச வேலை அமையும் சிம்மத்துக்கு. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும் பாருங்க. இப்போ வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்கம் மூலம் அனுகூலம் இருக்கும், அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் மாணவ மாணவிலாம் பாருங்க, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணீங்களா, கண்டிப்பா தைரியம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா இப்ப அரசாங்க வேலை வர்றதுக்கு உங்களுக்கு சாதகம் வர்றது வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. அரசு மூலம் அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகள்லாம் இப்ப சிம்ம ராசிக்கு சூப்பரா இருக்கும். பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் சொல்றேன். ஒன்னும் அரசியல்வாதி மூலம் உதவிகள் கிடைக்கலாம், இல்ல அரசாங்கத்தை அரசியல்வாதிகள்லாம் நிறைய ஒரு பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பா வச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வருது. அப்ப சூப்பரான ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த வரக்கூடிய இந்த காலகட்டம் என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும் சிம்ம ராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் திருமண பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். திருமணத்தில் உள்ள கலகம், பிரச்சனை, வழக்கு இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருமணத்தில் உள்ள கலகங்கள் ஒரு முடிவுக்கு வரும். காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, இது எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார். அப்ப திருமண தடை கிடையாது. நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி கடன் லோன் போய் கேட்கலாம், கண்டிப்பா எங்க போய் கேட்டாலும் லோன் உடனே கிடைக்கும் உங்களுக்கு. லோன் சம்மந்தப்பட்ட தொழிலுக்காண்டியோ இல்லை வேலைக்காண்டியோ கண்டிப்பா லோன் கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு சிம்மத்துக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குது. மெயின் அரசாங்க தொடர்பு, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இது எல்லாமே நல்லா உங்க பக்கம் சாதகமா வரும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை வர்றாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தையும் அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டை வேலை பார்க்கறது சரி, வெளியூர் வேலை சாப்பிடுறது நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்து இருக்கிறே லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகங்கள் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணு. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த சிம்ம ராசியை பொறுத்து, ஏன்னா சுக்கிர பகவானே உங்க ராசி மேல இருக்கும்போது பதினோராம் வீட்டு அதிபதி புதனோட சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு லாட்ரி யோகம் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, commission agency, I T I field, share marketing, computer சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தனிமையை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். இதுலையுமே இவங்க எப்போதுமே இந்த கூட்டம்னா உங்களுக்கு பிடிக்காது. எதுவுமே தன்மானத்தை பார்ப்பாங்க. எந்த வேலையும் உங்களுக்கு பார்த்தோம்னா செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். பயங்கரமா யோசிப்பாங்க, நல்லா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு தன்மையான குணம் இருக்கும், ஒரு தைரிய குணம் இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்துல கால் வருஷம் அந்த விஷயத்தை பின்வாங்க மாட்டாங்க. வெளிநாடு, வெளியூர், மருத்துவம், டெய்லர் வேலை, இது எல்லாமே பாருங்க இவங்க தான் இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. கேதுவே நல்லா பாருங்க அஸ்தனத்துல போறாரு. அப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமணம் சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே சொன்ன அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றம், வேலை மாற்றங்கள் கண்டிப்பா வருது. அதே மாதிரி படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாமே சரியா நல்ல அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள், இசை கலையை விரும்பக்கூடிய நபர்கள், ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க, ரொம்ப டீசெண்டா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உங்க ராசிக்கு சுக்கிரன் வந்துட்டார். அப்ப இசை, கலை இதெல்லாமே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, வேலையில மாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமைகள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலங்கள், தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள், சிறு இட மாற்றங்கள், இது எல்லாமே வேலையில கண்டிப்பா கிடைக்கும். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்டது, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொடர்பு, அரசு மூலம் நிறைய வெற்றிகள் எல்லாமே தேடி அமைச்சு கொடுக்கிறார் பூரத்தினத்துல பிறந்தவர். அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க பதினேழுக்கு அப்புறம் விரைய செலவே வராது. குடும்பத்துல நிறைய விரைய செலவு இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம தலைமை பொறுப்பு வருது. அரசியல்வாதிகள் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்குது. தொழில லாபத்தை கொடுக்குறாரு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வருது. சிறு டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. அதே மாதிரி மாமனார் மாமியார் உறவுகள் நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுப்பாரு. குருமங்கள யோகம் இருக்கிறதுனால தந்தையோட சொத்து, தாயோட சொத்து வழக்கு பிரச்சனை ஒரு நல்ல ஒரு அனுகூலமா வரும். நீங்க போகக்கூடிய எல்லா பாதையும் பதினேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு வெற்றி பாதையா வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.